என்னடா இதுக்கு பேரு டைவா? இப்ப நான் டைவ் அடிக்கிறேன் பாரு. இதுக்கு முன்னால நீ பாத்துருக்கவும் மாட்டேன், இனிமே பார்க்க போறதும் இல்ல. பாரு.
புன்னகையில் பூ பூக்கும் திருமகளே, வண்ண பூச்சூட நாள் பார்க்கும் குலமகளே. தன்னலிலே சாரெடுத்த மான்மகளே, வரும் கணவனுக்கு உறவாம் அம்மான் மகளே. புன்னகையில் பூ பூக்கும் திருமகளே, வண்ண பூச்சூட நாள் பார்க்கும் குலமகளே. தன்னலிலே சாரெடுத்த மான்மகளே, வரும் கணவனுக்கு உறவாம் அம்மான் மகளே. மணவரையை கண்டு நீ மாலையிடும் அன்று, மாப்பிள்ளையின் கண்களுக்குன் மேனி ஒரு செண்டு. மணவரையை கண்டு நீ மாலையிடும் அன்று, மாப்பிள்ளையின் கண்களுக்குன் மேனி ஒரு செண்டு. மைவிழியை சாய்த்து உன் மன்னன் முகம் பார்த்து, மைவிழியை சாய்த்து உன் மன்னன் முகம் பார்த்து, மந்திரத்தை கேட்டு நல் மங்களத்தை பூட்டு. புன்னகையில் பூ பூக்கும் திருமகளே, வண்ண பூச்சூட நாள் பார்க்கும் குலமகளே. நாதர் மீனாள் தோள் தொட்டும் கிளியானாள். தோகை வேலனோடு இவள் தெய்வானையானாள். புன்னகையில் பூ பூக்கும் திருமகளே, வண்ண பூச்சூட நாள் பார்க்கும் குலமகளே. புன்னகையில் பூ பூக்கும் திருமகளே, வண்ண பூச்சூட நாள் பார்க்கும் குலமகளே. கண்ணையிலே சாரெடுத்த மான்மகளே, வரும் கணவனுக்கு உறவாம் அம்மான் மகளே. புன்னகையில் பூ பூக்கும் திருமகளே, வண்ண பூச்சூட நாள் பார்க்கும்.
மணமகன் பிணமானார். நீச்சல் குளத்தில் சோக நிகழ்ச்சி. சென்னை ஆர். ராஜு என்ற இளைஞர், வயது 26, நீச்சல் குளத்தில் நேற்று எதிர்பாராத விபத்துக்கு ஆளானார். மேலிருந்து தண்ணீருக்குள் குதிக்கும் போது அவர் சிரசு நீச்சல் குளத்தின் அடித்தளத்திலேயே மோதி மரணமடைந்தார்.
ஜோசியரை வச்சுதானே பொருத்தம் பார்த்தீங்க, அவரை கேட்டுதானே திருமணத்துக்கு நாள் பார்த்தீங்க. எங்கது இப்படி ஆகும்னு யாராவது நினைச்சீங்களா? யாராவது நினைச்சீங்களா அண்ணி?
அழாதம்மா, அழாதம்மா.
எனக்கும் அத்தானுக்கும் கல்யாணம் நிச்சயமாகும் போதே அவர் போயிட்டார்னா அது என்னோட போதாத காலம் தானே. இவ ராசி கெட்டவன் பீடன்னு தானே உலகம் என்ன பழிக்கும்.
இல்லம்மா, ஒருத்தருடைய விதிக்கு இன்னொருத்தர் காரணமா இருக்கிறது இல்ல. எல்லாம் ஆண்டவன் சித்தப்படிதான் நடக்கும்.
ஆண்டவன் காலையில அத்தானோட பணத்தை கொண்டு வந்தாங்க, சாயந்தரம் அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண செய்தியை கொண்டு வந்தாங்க. அப்படி கூடவா அந்த ஆண்டவன் கொடுமையை செய்வாரு?
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்னா நாமே கடவுளா மாறிடலாமா? அழாத ராதா, அழாத.
ராஜு, என்னை விட்டுட்டு போயிட்டியடா. எவ்வளவு மரக்கோட்டை கட்டியிருந்த, அத்தனையும் மண்ணவாறு போட்டுட்டு போயிட்டியடா.
என்ன மிஸ்டர் ரங்கராஜன், குழந்தை மாதிரி கொஞ்சம் சும்மா இருங்க. இல்லைன்னா
இல்லைன்னா என்ன டாக்டர், இல்லைன்னா என்ன?
மாமா மாமா கொஞ்ச நேரம் பேசாம இருங்க மாமா, பிளீஸ்.
எப்படி கந்தசாமி பேசாம இருக்க சொல்றேன்? மனைவியை இழந்தேன், தங்கச்சி இழந்தேன், இப்ப பெத்த மகனையே இழந்துட்டேன். இனிமே நான் யாருக்காக வாழணும்?
ஏன் மாமா, நாங்களெல்லாம் இல்லையா? நடந்து போறதை பத்தி நினைச்சு என்ன மாமா பிரயோஜனம்? கொஞ்சம் அமைதியா இருங்க
டாக்டர், எனக்கு மருந்து வேண்டாம் டாக்டர். இது மருந்தால தீராது, மருந்தால தீரக்கூடாது. நான் செய்த அநீதிக்கு ஆண்டவன் கொடுக்கிற தண்டனை டாக்டர். இதை நான் அனுபவிச்சுதான் தீரணும்.
என்னம்மா?
நான் தாத்தா கூப்பிடுறேன். அப்போ.
சரி வா.
ராஜு, ராஜு.
தாத்தா.
என்னம்மா?
தாத்தா வலிக்குதா தாத்தா?
இல்லம்மா இல்ல. ராஜு, ஏ ராஜு, அந்த வலியத்தாம்மா என்னால தாங்க முடியல, என்னால தாங்க முடியல.
தாத்தா.
மிஸ்டர் கந்தசாமி, ஒண்ணுக்கும் கவலைப்படாதீங்க. பிள்ளைய பிரிஞ்சனால ஏற்பட்ட அதிர்ச்சி மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. இந்த சூழலை மறக்கிறாப்பல அவரை கொஞ்ச நாளைக்கு வெளியூருக்கு அனுப்பி வச்சா you should be all right.
சரி டாக்டர், சீக்கிரமா அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
அப்புறம் வரட்டுமா?
Thank you very much doctor. Ramu, நீ எங்கப்பா புறப்பட்ட?
சார், ராஜு நானும் உயிரும் உடலுமா இருந்தோம். உயிரே போனதுக்கு அப்புறம் உடலுக்கு மட்டும் என்ன வேலை? நீங்களே சொல்லுங்க.
ராமு, ராஜு இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்கிறதுக்காக நீயும் எங்களை விட்டுட்டு போயிட்டா எப்படிப்பா? நீயும் இந்த வீட்டுல பிள்ளையோட பிள்ளையா வளர்ந்துட்ட. ராஜுவுக்கு பதிலா உன்னை பார்த்தாவது நாங்க கொஞ்சம் ஆறுதல் அடைவோம். பிளீஸ் ராமு.
மன்னிக்கணும் சார், கல்யாணம் முடிய வரைக்கும் தான் இங்க இருப்பேன்னு ராஜு கிட்ட சொல்லியிருந்தேன். அவனே போறதுக்கு அப்புறம் நான் இங்க.
அன்னைக்கு நிலைமை வேற ராமு, இன்னைக்கு
அப்பா அப்பா, புது மாமா என்ன சொல்றாங்கப்பா?
இந்த வீட்டை விட்டே போறேன்னு சொல்றாரு.
மாமா மாமா, எங்க வீட்டுக்கு போவாதே மாமா.
பாத்தியா ராமு, இந்த பச்சை குழந்தைக்கே உன்னை விட்டு பிரிய மனசு இல்லைன்னா ராஜுவனுடைய இழப்பை நினைச்சு அணு அணுவா சித்திரவதைப்படுற எங்களுக்கு நீ ஆறுதலா இருக்க மறுக்கலாமா? இது நியாயமா? கல்யாணி, நீயாவது சொல்லு. நீ சொன்னா ராமு கட்டாயம் கேட்பான்.
நான் எப்படிங்க சொல்ல முடியும்? மத்தவங்க தயவுல இருக்கிறது அவங்க அம்மாவுக்கு பிடிக்காதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு. இத்தனை நாளும் ராஜுவோட பிடிவாதத்தினால இங்க இருந்திருக்கு. இனிமேலும் இங்க இருக்க சொல்றது
விருந்தாளியா வேண்டாம், யாருடைய தயவுல இருக்க வேண்டாம். என்னுடைய ஜூனியரா என் கூடவே தொழில் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கட்டும்.
அதுக்கு கூட அவங்க அம்மா சம்மதிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் ராமு, அப்படித்தானே?
இவ்வளவு எதுக்கு ராமு, நீ ஏன் உங்க அம்மாவுக்கு லெட்டர் எழுதி கேளு, அவங்க ஒரு காலம் இதுக்கு மறுக்க மாட்டாங்க.
மாமா எப்படி போவாங்க? அவங்க பெட்டி இதோ இருக்கு.
கேட்டியா ராமு?
சரி சார், நீங்க சொன்ன மாதிரி நான் அம்மாவுக்கு எழுதி கேட்கிறேன்.
கடவுளே, நல்லவங்களுக்கு தானா இப்படி ஒரு விதி வரணும்?
மேல படிக்கிறேன் கேளுமா. அதனால் கொஞ்ச நாளைக்கு வீட்டோடு இருக்கும்படி ராஜுவின் குடும்பத்தினர் என்னை வற்புறுத்துகின்றனர்.
இந்த சமயத்தில் நான் வந்துவிட்டால் நல்ல வசதிகளோடு படிக்க வேண்டும் என்ற சுயநலத்துக்காகத்தான் ராமு இங்கு தங்கினானே தவிர நண்பனுடைய அன்புக்காக இல்லை என்று அவர்கள் நினைத்தாலும் நினைத்து விடுவார்கள். அதற்கு இடம் கொடுக்க கூடாது. அது மட்டும் இல்லை, என்னுடைய அதாவது உங்களுடைய கொள்கைகளை நன்கு புரிந்து கொண்டு ராஜுவின் மைத்துனர் வக்கீல் கந்தசாமி என்னை தனக்கு ஜூனியராகவும் அங்கேயே வைத்துக் கொள்ள விரும்புகிறார். அதற்கு தங்கள் அனுமதி
உண்டா என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இப்படிக்கு ராமு.
ஐயா, எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம ராமுவை ஆதரிச்சு எத்தனையோ உதவி செய்திருக்குது அந்த ராஜு. ராமுவை வீட்டோட வச்சுக்க சம்மதிச்சு அந்த குடும்பமும் ரொம்ப நல்ல குடும்பமா தான் இருக்கணும். அதனால ராமு அவங்களுக்கு ஆதரவாக அவங்க வீட்டிலேயே தங்கி இருக்கணும். அது மட்டும் இல்ல, அவங்க மனசு நோகாம அவங்க என்ன சொன்னாலும் தட்டாம நடக்கணும். ராஜு உன் மேல வச்சிருந்த அளவு கடந்த அன்புக்காக நீ இப்படியெல்லாம் நடக்க வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு எழு.